சிங்களவன் சீமானே, ஏன் நீதிமன்றம் சென்று ஓடி ஒளிகிறாய்? நீ ஓடி ஒளிவன் எங்களுக்கு தெரியும். இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு.
ஏன் ஆஜராகவில்லை? ஏன் வழக்கறிஞர்கள் போய் ஆஜராயிருக்காங்க? அப்ப இது ஒரு நீதிமன்ற அவமதிப்பு ஆயிடாதா? வளசரவாக்கம் போலீஸ் காவல் நிலையத்தில் இன்னைக்கு ஆஜராகல, அது என்ன காரணம்?
பாலியல் வழக்கெல்லாம் ரத்து செய்ய மாட்டாங்க. அதனால உச்ச நீதிமன்றம் கற்பழிப்பு குற்றவாளியாக தண்டனை கைதியாக சிறையில் 2026 தேர்தலில் சீமான் இருப்பார். ஏன்னா ஒரு பெண்ணுகிட்ட பணத்தையும் பறிப்ப, அவங்க கற்பையும் பறிப்ப, மோசடியும் பண்ணுவ, திருட்டுத்தனம் பண்ணுவ, ஒரு கற்பழிப்பு, திருடு, கற்கலைப்பு, இவ்வளவு அயோக்கியத்தனம் செய்யறவன் நாட்டுல தலைவன் பேசுறான். எந்த தலைவனுக்கு மேலேயாவது இப்படி பாலியல் வழக்கு இருக்கா? பெரியார பேசுறீல, பெரியார் வாழ்க்கையில எங்கேயாவது எந்த பெண்ணாவது புகார் கொடுத்திருப்பாங்களா? நீ தானே கர்ப்பப்பை எடுக்கிற அளவுக்கு 7 முறை கற்களிச்சிருக்க. அதுக்கான ஆதாரங்களை எல்லாம் காவல்துறையிடம் உரிய முறையில் அவர் 7 மணி நேர விசாரணையில் கொடுத்திருப்பதாக தகவல் வெளியாயிருக்கிறது. சீமான் 2-3 நாளைக்கு மதுரையில் இருக்கும்போது மதுரையிலிருந்து நூற்றுக்கணக்கான போன்கள் மூலமாக சீமானே தொடர்பு கொண்டு காலில் விழுகிறேன், மன்னிப்பு கேட்கிறேன், மறைமுகமாக நாம உனக்கு என்ன சொத்து தர்றேன் அப்படி டீலிங் எல்லாம் பேசியிருக்காரு.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்றத்தின் தலைவர் வழக்கறிஞர் திரு பசும்பொன் பாண்டியன் சார் வணக்கம்.
வணக்கம்.
சீமான் வழக்கு, vijayalakshmi வழக்கு இப்ப பெரிய பேசும்பொருளாக மறுபடியும் வந்துள்ளது. நேற்று கிட்டத்தட்ட ஒரு 7 மணி நேரம் பாத்தீங்கன்னா விசாரணை பண்ணியிருக்காங்க. பெங்களூருக்கே சென்று தமிழக காவல்துறை. என்ன நடக்கிறது? இன்னைக்கு வந்து உயர்நீதிமன்றத்திலையும் அதாவது வழக்கத்திலையும் அவர் ஆஜராகவில்லை, வழக்கறிஞர் தான் ஆஜராயிருக்கிறார். உச்ச நீதிமன்றத்திற்கும் சீமான் போயிருப்பதாக தகவல் வெளியாகிறது. நீங்க விஜயலட்சுமியோட சட்ட ஆலோசகர் அப்படிங்கிறது கேள்விப்பட்டோம். என்ன நடக்கிறது, எப்படி பாக்குறீங்க?
நான் விஜயலட்சுமியுடைய சட்ட ஆலோசகர் இல்லை. கடந்த காலங்களில் அவர் 2-3 முறை திரும்ப பெற்றுக்கொண்ட காரணத்தால் நம்பிக்கை இழந்திருந்தேன்.
சரி, அதான்
தற்சமயம் அவர் முழு வழக்கில் நடந்த உண்மையெல்லாம் எடுத்துச் சொல்லுகின்ற நான் எனக்கு நீதி வேண்டும் என்று அவர் போராடுகின்ற, தொடர்ச்சியாக போராடுகின்றார். அப்படி என்றால் நான் இலவசமாக உங்களுக்கு என்னுடைய வழக்கறிஞர் படையை உங்களுக்கு மீட்பதற்கு தயார் என்று சொல்லியிருக்கிறேன். இப்பொழுது கூட என்னிடத்திலே உரையாடினார். நீங்கள் உங்களுக்கு நடந்த யாரையும் பழிவாங்க நம்ம நோக்கம் இல்லை, உங்களுக்கு நீதி வேண்டும், உங்களுக்கு உரிய நியாயம் கிடைக்கவில்லை என்று கருதுகிறீர்கள், உங்களை ஏமாற்றியிருப்பதாக கருதுகிறீர்கள், உங்களை 7 முறை கற்பழித்து 7 முறை கருக்கழித்திருக்கிறார் என்று கருக்கலைப்பது அந்த கட்சிக்கு, நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் சாதாரண விஷயம். அது மாதிரி அவன் கருக்களிப்பு தான் சீமான் கட்சியினுடைய வேலையே, தன்னுடைய கொண்டாட்டிய கருக்களிக்கிற வேலை தான்.
அதனால இது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அதனால உங்களுக்கு எந்த வகையான மிரட்டலுக்கும் பயப்படாதீங்க. நீங்க பிரண்டு பிரண்டு பேசிய காரணத்தால் உங்களுக்கு நாங்கள் நேசக்கரம் நீட்ட முடியவில்லை. உங்களுக்கு அதுக்காக பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க வந்து நடந்ததை சொல்லி உங்களுக்கு உரிய நீதியை பெற்றுத் தருவது தமிழ்நாடும் காவல்துறையும் நம்முடைய திராவிட மாடல் அரசும் நீதிமன்றமும் காத்திருக்கிறது. அந்த அடிப்படையில நான் உங்களுக்கு ஆதரவு கரம் நீட்டுகிறேன். ரவுடிகள் மிரட்டினா பயப்படாதீங்க. சாட்ட திரும்ப வருமா? மதுரையில் ஒரு மாமா இருக்கான், 50,000 கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கான், பல முறை கொடுத்துருக்கேன். அது ஒரு மாமா, மதுரைக்காரன், மதுரை மாமாண்டே ஒருத்தர் இருக்கான் அந்த கட்சியில. இப்படி பல மாமாக்கள் உங்களை வலை போட்டு தேடுவேன். நீங்க இதுக்கெல்லாம் அஞ்சாதீங்க. பெங்களூர்ல நாங்க படை அனுப்புனாலும் அனுப்ப தயாரு. இங்க நீங்க உரிய நியாயம் கிடைக்கிறதுக்கு வந்தா உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க தயார். இது எந்த அடிப்படைனா, நான் ஒரு பெரியாரின் தொண்டன், பெண்களுக்கு பாதுகாப்பு வேண்டும். அதுக்குதான் அவர் சொன்னாரு. ஏன் கருவை அவங்க வந்து அவங்க இருக்கக்கூடிய அந்த நீங்க எடுத்துருங்கன்னு சொன்னாருன்னு சொன்னா அதுக்கு காரணம் உன்னைய மாதிரி சீமான் மாதிரி களவாணி பைய கருக்களிப்ப, கரு உருவாக்குவ, அப்புறம் கருவை கழிப்ப. அவங்க எப்படியா கர்ப்பப்பை இருக்கும்? கர்ப்பப்பை எப்படி தாங்குது? அவங்க தாங்கும். அதனால பல நோய்களுக்கு ஆட்பட்டிருக்காங்க. இப்ப கூட அவங்களுக்கு மருத்துவமனைக்கு போய் சிகிச்சை பெற்று வந்திருக்காங்க. அவங்க கருப்பையில ஒரு விதமான கட்டி கேன்சர் மாதிரி இருக்குன்னு சொல்லி அவங்க வெளியே சொல்லக்கூடாது, பாவம். அவங்க ஒரு இதெல்லாம் யார் காரணம் தானே பெரியார் சொன்னார், பெண்கள் பிள்ளை வரும் இயந்திரமா, நீ படி, உனக்கு சொத்துரிமை வேண்டும், உன்னை வெறும் பிள்ளை வரும் இயந்திரமாக பயன்படுத்துவான். இந்த காலத்துல நீங்க பார்த்தா ஒரு வீட்டுல 20 பிள்ளைய பத்தி வச்சிருப்பான், 13 பிள்ளை, வருஷத்துக்கு ஒரு பிள்ளை. கடைசி பிள்ளை பெறும்போது மூத்தவன் கல்யாணம் முடிச்சிருப்பான். அப்ப பெண்களை எப்படி வச்சிருந்தான்? போக பொருளாக. அப்போ உன்னை வந்து பிள்ளை வரும் இயந்திரமா வச்சிருக்கான்னு சொன்னார் ஐயா. அதுக்குதான் சொன்னாரு திருட்டு பெரியார் சொல்றத மாத்தி பேசுன. இன்னைக்கு என்ன நிலவரம்? அவன் சொன்னா கருப்பு பையை எடு அப்படின்னு பெரியார் சொன்னார். நீ தானே கருப்பு பையை எடுக்கிற அளவுக்கு 7 முறை கற்களிச்சிருக்க. அதுக்கான ஆதாரங்களை எல்லாம் காவல்துறையிடம் உரிய முறையில் அவர் 7 மணி நேர விசாரணையில் கொடுத்திருப்பதாக தகவல் வெளியாயிருக்கிறது. சில ஆவணங்கள் மறுக்க முடியாத, மறைக்க முடியாத. நீதிமன்றம் என்பது சாட்சியும் சான்றின் அடிப்படையில தான் கொடுக்குமே தவிர ஏதோ போற போக்குல சொல்ற செய்தி கொடுக்க மாட்டாங்க. அதனால விஜயலட்சுமியிடமிருந்து உரிய ஆவணங்களும் ஆதாரங்களும் சான்றுகளும் காவல்துறை பெற்றிருக்கிறது. இப்ப உச்ச நீதிமன்றத்துக்கு போய் வேகமா குற்றப்பத்திரிகை காவல்துறை தாக்கல் செய்யக்கூடாது, இந்த வழக்கை வேகமாக விசாரிக்க கூடாது, ரத்து செய்யணும்னு போயிருக்க. மடியில கனம் இருந்தா வழியில உதவுகிற பயம். நான் என்ன சொல்ல, வழக்கை சந்தி, நான் சந்திப்பேன், என் மேல வழக்கு போடு, நான் வருவேன்னு வீரவேசமா பேசுனேன். 56 இன்ச்சு மோடி மாதிரி நீயே அப்பப்ப பாடியை காமிச்சு பேசுனேன். பாடி பில்டர் சீமான், சிங்களவன் சீமானே, ஏன் நீதிமன்றம் என்று ஓடி ஒளிகிறாய்? நீ ஓடி ஒளிவேன்னு எங்களுக்கு தெரியும்.
இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு, இன்னும் கதை இருக்கு, பின்னாடி இருக்கு புரட்டாசி, இப்பதான் மார்ச் வந்திருக்கு. 2026 நான் 2026 தேர்தலில் சீமான் சிறையில் இருப்பார். 6 வருஷம் இந்த வழக்கில் தண்டிக்கப்படுவார். இன்னும் 12 வாரங்களில் வழக்கு முடிக்கப்படணும். எனக்கு நான் வழக்கறிஞர்னு சொல்றேன், உச்ச நீதிமன்றம் பாலியல் வழக்குக்கெல்லாம் தடை கொடுக்காது, ரத்து செய்யாது. ரத்து செய்யற பிரிவிலே பாலியல் வழக்கு வராது. அதனால உச்ச நீதிமன்றம் சீமான் காலத்தை நீட்டிப்பதற்காக இப்படி ஒரு முறை இன்னைக்கு ஆஜராகல. வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போன முறை மனைவியும் கூட்டு வந்து பெரிய படை பட்டாளத்தோட வந்து மனைவி உனக்கு வேற முகரையே கிடைக்கலையா, இந்த முகரை தான் கிடைச்சிச்சான்னு சொல்ல சொன்னீங்க. அப்ப மட்டும் எப்படி மனைவி ஒத்துக்கிடுச்சுல? காவல் நிலையத்துக்கு முன்பாகவே இந்த முகரோட தான் நீ இருந்திருக்க, வேற முகரம் உனக்கு கிடைக்கலையான்னு கேட்டதாக உன் மனைவியை அட்மிட் பண்ணிக்கிறா பலவானி போல. இப்ப எங்க ஓடுற? ஏன் உச்ச நீதிமன்றத்துக்கு ஓடுற? இன்னைக்கு வர வேண்டியதானே? ஆளே இல்ல, ஆளே அந்த கட்சியில இல்ல, காளியம்மா இல்ல, யாரும் இல்ல. இப்ப என்ன, தானும் தான் மனைவி தான் வரணும், இப்ப வர வேண்டியதானே? அதனால இந்த வழக்கு என்பது இந்த ஒரு வழக்கு மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல பல்வேறு மாவட்டங்களில் தந்தை பெரியாரை இழிவாக பேசியதற்காக வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த வழக்குக்கும் காவல் நிலையத்தில் ஆஜராகல. வழக்கு போடு, நான் சந்திப்பேன், நான் கண்டு ஓட மாட்டேன், ஒளிய மாட்டேன்றல. இப்ப நீதிமன்றத்துல அந்த வழக்குக்கெல்லாம் போய் என்னை ஒரே வழக்கா போடுங்க, ஒரு மாவட்டத்துல போடுங்க அப்படின்னு கெஞ்சிற. ஏண்டா பேச்சும் செயலும் ஒன்னா இருக்கணும்டா. எவன் ஒருத்தன் பிஜேபி ஆதரிக்கிறானோ, மோடி ஆதரிக்கிறானோ, அவன் எல்லாம் இப்படிதான் இருப்பான். சாவார்கார் பரம்பரை, மன்னிப்பு கேட்கிற பரம்பரை தாண்டா நீ பி டீம், பிஜேபியே பி டீம். இன்றைக்கு விஜயலட்சுமி வழக்கு துரிதமாக நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில், விஜயலட்சுமி வழக்குக்கு முன்னாடி திமுக இருக்கு, பசும்பொன் பாண்டி இருக்காரு, இந்த அவர் இருக்காருலாம் சொல்லி பார்த்த நடக்கலை. என்ன, எவ்வளவு ஆண்டுகள் நீதி வந்து காலதாமதமானாலும் நீதி உரிய நீதியை பெற்றுத்தரும். ஆனா காலதாமதமான நீதி வந்து தேவையில்லை. ஆனாலும் இந்த வழக்கில் 2 முறை விஜயலட்சுமி அவருடைய மிரட்டலுக்கு பயந்து திரும்ப பெற்றிருக்கிறார் புகார். அதை நீதிமன்றமே இன்னைக்கு அவங்க மிரட்டல் இருந்ததை ஒத்துக்கிருச்சு. இந்த அம்மாட்ட பணங்களை பறித்ததற்கான, சீமான் பணங்களை பறித்து நகைகளை பறித்ததற்கான ஆதாரங்களையும் அவங்க கொடுத்திருக்காங்க. ஏன்னா ஒரு பெண்ணுகிட்ட பணத்தையும் பறிப்ப, அவங்க கற்பையும் பறிப்ப, மோசடியும் பண்ணுவ, திருட்டுத்தனம் பண்ணுவ, ஒரு கற்பழிப்பு, திருடு, கருக்கலைப்பு, இவ்வளவு அயோக்கியத்தனம் செய்யறவன் நாட்டுல தலைவன் பேசுறான். பெண்களுக்கு நான் 50% இடஒதுக்கீடு கொடுத்தேன்னு சொல்றேன். எப்படா நீ வந்து ஒரு மனிதன் எந்த தலைவனுக்கு மேலேயாவது இப்படி பாலியல் வழக்கு இருக்கா? பெரியார பேசுறீல, பெரியார் வாழ்க்கையில எங்கேயாவது எந்த பெண்ணாவது புகார் கொடுத்துருப்பாங்களா? கலைஞரை பேசுற, யார பேசுற, யார் மேல இவ்வளவு ஒரு கேவலமான கீழ்த்தரமான வழக்கு இருக்கா?
நம்பியவரை கைவிட்டு மோசடி செய்து ஒரு கற்பழிப்பு குற்றவாளி நாட்டில் நடமாடலாமா? அவன் அரசியல் பேசலாமா? அவன் தமிழ் மண்ணில் நடமாடக்கூடியாத மனிதன் தான் சைமன் சீமான். நடமாடக்கூடாது. ஒரு இழிபிறவி, கற்பழிப்பு குற்றவாளி. நீ நாட்டுல பாலியல் வழக்கு ரொம்ப பொறுத்து போய் அதை வேற அவர் கண்டிச்சுக்கிறாரு. வழக்கு என்ன, அதை வேற கண்டிச்சுக்கிறா. உனக்கு என்ன கண்டிக்கிறதுக்கு யோக்கியம் இருக்கு? உனக்கு யோக்கியம் இருக்கா? அதனால உச்ச நீதிமன்றத்துக்கு சென்றிருந்தாலும் இந்த வழக்கிலிருந்து தப்பிக்க முடியாது. பாலியல் வழக்கெல்லாம் ரத்து செய்ய மாட்டாங்க. அதனால உச்ச நீதிமன்றம் 2 ஒரு நாள்லயே இந்த வழக்கை 12 வாரங்களுக்குள் நம்முடைய உயர் நீதிமன்றம் சொல்லியிருக்கு, 12 வாரங்களுக்குள் முடியுங்க. இவர் உச்ச நீதிமன்றம் போய் தப்பிக்கலாம் நினைக்கிறாரு. உச்ச நீதிமன்றம் இன்னும் வாரங்களை குறைக்க, பாலியல் குற்றவாளி உடனே கைது செய் என்று சொன்னாலும் சொல்லும். ஆனால் 2026 தேர்தலில் கற்பழிப்பு குற்றவாளியாக தண்டனை கைதியாக சிறையில் 2026 தேர்தலில் சீமான் இருப்பார்.
ஓகே, உயர்நீதிமன்றமும் விடாம இருக்கிறது. உச்சநீதிமன்றத்துக்கு சீமான் ஒரு உறுதியாயிருச்சு. இதற்கிடையில வந்து இப்ப 7 மணி நேரம் வந்து விசாரணை பண்ணியிருக்காங்க Vijayalakshmi யிடம். அப்படி என்ன விசாரணை செய்யப்பட்டதுங்கிற விவரம் தெரியுமா? விஜயலட்சுமி உங்களிடம் சொன்ன விஷயங்கள் என்னன்னு கொஞ்சம் பதிவு பண்ண முடியுமா?
நான் காவல்துறையிடம் இப்படித்தான் சொல்ல வேண்டும் என்று நான் சொல்லிக் கொடுக்கவில்லை. அவர் சொன்ன செய்தியை நான் முழுமையாக வாங்கக்கூடாது. காவல்துறையிடம் அவர் 164 ஸ்டேட்மெண்ட் என்றது அவர் தனிப்பட்ட முறையில அவருக்கு நடந்த அநீதியை, அவருக்கு நடந்த கொடுமையை, அவருக்கு நடந்த அக்கிரமத்தை, அவருக்கு நடந்த மோசடித்தனத்தை அவர் காவல்துறையிடம் முழுமையான சுதந்திரத்துடன் காவல்துறையிடம் கொடுக்கப்படக்கூடிய ஒரு 164 ஸ்டேட்மெண்ட். அதை வந்து நீங்க என்ன கொடுத்தீங்க அப்படின்னு நான் கேட்கறதுக்கு எனக்கு உரிமை கிடையாது. ஆனால் அவர் உரிய ஆவணங்களும் சான்றுகளும் கொடுத்திருப்பதாக முழுமையான தகவல்.
ஏன்னா வழக்குக்கு ஒத்துழைச்சிருக்காங்க, அவங்க வாபஸ் வாங்கவும் வாய்ப்பு இல்லைன்னு எடுத்துக்க முடியுமா? ஏன்னா இருமுறை வாபஸ் வாங்கியிருக்காங்க. இனிமேல வாபஸ் வாங்கினாலும் உயர்நீதிமன்றத்தில் செல்லுபடியாகுமாங்கிறத ஒரு சட்ட வழக்கறிஞர் எப்படி பாக்குறீங்க?
நிச்சயம் அவங்க வாபஸ் பெற மாட்டாங்க. இனிமே வாபஸ் பெற்றாலும் நீதிமன்றம் அவங்க மேலேயே திரும்பிடும். அந்த வழக்கை பாலியல் வழக்கை வந்து வாபஸ் பெற முடியாது. அதனால அவங்க அந்த மனநிலை இல்லை, இப்ப உறுதியான மனநிலைக்கு வந்திருக்காங்க. ஏன்னு கேட்டா கடந்த காலங்களில் சாட்டை துரைமுருகன் போன்றவர்கள் மதுரையில் இருக்கக்கூடிய அவங்களும் இந்த வழக்குல சேர்க்கணும். இப்ப கூட சாட்டை வந்து வீடியோ போட்டு அந்த பெண்ணை அவமானமா பேசுற வழக்கு நடக்கும் போது ஒரு பெண்ணை அவமானமா பேசக்கூடாது. ஆனா இந்த வழக்குல சேர்க்கணும், கைது செய்யணும் சாட்டையெல்லாம்.
இல்ல இப்பயும் இல்ல ஒரு விஷயம், இப்பயும் கூட ஒரு கேள்விப்பட்டோம், உங்களுக்கு கேள்விப்பட்டோம்.
நான் அதை சொல்லியிருக்கேன்.
இப்பயும் கூட விஜயலட்சுமியோட தொடர்பு கொண்டு கெஞ்சுவதாக, வாபஸ் வாங்க சொல்வதாக சீமான் தரப்பு பேசுவதாக ஒரு செய்தி வெளியாகலையே, அது உண்மையா?
அது உண்மை. மதுரையில் சீமான் 2-3 நாளைக்கு மதுரையில் இருக்கும்போது மதுரையிலிருந்து நூற்றுக்கணக்கான போன்கள் மூலமாக சீமானே தொடர்பு கொண்டு காலில் விழுகிறேன், மன்னிப்பு கேட்கிறேன், மறைமுகமாக நாம உனக்கு என்ன சொத்து தர்றேன் அப்படி டீலிங் எல்லாம் பேசியிருக்காரு. டீலிங் எல்லாம் டாட்டா கொடுத்துட்டாங்க அவங்க. ஏன்னு கேட்டா இன்னொரு முறை பல முறை மாமா அப்படின்னு சொல்லி நீ பேசுன்னு சொல்லி மதுரையில இருந்து ஒருத்தர் போனை போட்டு கொடுத்து மாமா பேசுறாரு. இவன் ஒரு மாமாக்காரன், ஒரு மாமான்னு சொல்லுன்னு சொல்லி விஜயலட்சுமியே போனை போட்டு கொடுத்து சீமானுக்கு மாமா பக்கத்துல இருந்து பேச கொடுத்து ஒரு மாமா வேலை பார்த்தவெல்லாம் இருக்கான். அவன்லாம் வழக்குல சேர்க்கணும், விடவே கூடாது சொல்லிட்டேன். அதை சொல்லிட்டேன் விஜயலட்சுமி கிட்ட. அதனாலதாம்மா உங்களுக்கு தமிழ்நாடு ஆதரவு இல்லாம போச்சு. மிரட்டலுக்கு நீ பயந்துடக் கூடாது, இனிமேல் மிரட்டலுக்கு பயப்பட. இப்ப அவங்க பயப்படல, அவங்க எதையும் சந்திக்க தயார் இருக்காங்க. நீ சீமானால் வரக்கூடிய அத்தனை ரவுடிகள் இருந்தாலும் சரி, போன் மிரட்டலா இருந்தாலும் சரி, பல்வேறு வகையான பணம் கொடுக்குற, லஞ்சம் கொடுக்குற, அப்படி 50,000 ரூபாய் கொண்டு போய் தானே சாட்டை கொடுத்தான். அது ஒரு மாமா. நீ 50,000 ரூபாய்க்கெல்லாம் மயங்கக்கூடாது, நீதிமன்றம் உரிய நீதி கொடுக்கும் இருக்கான். அவங்க இப்ப தெளிவாக என்னுடைய வாழ்க்கை அழிந்ததற்கு, என் வாழ்க்கை சீரழிந்ததற்கு நான் சீமானை தவிர யாரையும் நான் என் வாழ்க்கையில திருமணம் முடிக்கல. மதுரை அங்கேரிக்கண்ணி மீனாட்சி அம்மன் கோயில் தான் எங்கள் திருமணம் நடந்தது. மதுரை அப்போலோ மருத்துவமனையில தான் கருக்கழிப்பு நடத்தப்பட்டது. அதற்கான ஆதாரங்களை நீங்க நீதிமன்றத்தில் கொடுங்கம்மா, காவல்துறை விசாரணைக்கு ஒத்துழைப்பு கொடுங்கன்றீங்க. முழு ஒத்துழைப்பு கொடுத்திருப்பதாக தான் எனக்கு தகவல். நம்ம அவங்கள மிதை மிஞ்சி பொய் சொல்லுங்க, அவனை சீமான பிடிக்கின்றதுக்காக நம்ம எதையும் கற்பனையா இட்டு கட்டு கதைகளை சொல்ல சொல்லல. என்ன உனக்கு அநீதி நடந்தது, சீமானால் உனக்கு ஏற்பட்ட அவமதிப்பு, அநீதி, கற்பழிப்பு, ஏமாற்றுதல் அனைத்தையும் உரிய ஆவணம்னு கொடு என்று சொல்லியிருக்கிறோம், கொடுத்திருக்கிறார்கள். மிரட்டல் வருவதாக தான் சொன்னார். இந்த மிரட்டல் வந்தால் புகார் கொடுங்கன்னு சொல்லியிருக்கேன். அதனால தொடர்ந்து மிரட்டல் வந்தால் விஜயலட்சுமி புகார் கொடுக்கும் தயாரா இருக்காங்க.
இறுதிய கேள்வி, வழக்கறிஞர் அதாவது இன்னைக்கு சீமான் ஆஜராக இருந்ததுல ஏன் ஆஜராகவில்லை, ஏன் வழக்கறிஞர்கள் போய் ஆஜராயிருக்காங்க? அப்ப இது ஒரு நீதிமன்ற அவமதிப்பு ஆயிடாதா? வளசரவாக்கம் போலீஸ் காவல் நிலையத்தில் இன்னைக்கு ஆஜராகல, அது என்ன காரணம் உங்களுக்கு தெரியுமா? ஏன் வழக்கறிஞர்கள் ஆஜராயிருக்காரு?
நீதிமன்றத்துக்கு அவமதிப்பு வராது. அவங்க வந்து காவல், இன்னைக்கு நான் வெளியூர்ல வேற ஒரு நிகழ்வுல ஏற்கனவே ஒத்துக்கிட்ட நிகழ்வுல அரசியல் நிகழ்வுல இருக்கிறேன். அதனால வழக்கை வந்து நான் வந்து மேல்முறையீடு உச்ச நீதிமன்றத்தில் பண்ணியிருக்காரு. ஆனா உச்ச நீதிமன்றத்தில் பண்ணியிருக்கிறேன், அந்த முடிவுக்காக நான் காத்திருக்கிறோம் அப்படி வழக்கறிஞர் மூலமாக முறையான தகவல் தெரிவித்தால் ஏற்றுக்கொள்ளப்படலாம். அது நீதிமன்ற அவமதிப்பு வராது.
ஓகே, இது வந்து விஜயலட்சுமி 11 ஆண்டுகளுக்கு முன்னாடி கொடுத்த 11 ஆண்டு அது ஒரு பெரிய 11ஆம் ஆண்டு கொடுத்த வழக்கும் பெரிய பேசுபொருளாக இருக்கிறது. இதெல்லாம் தாண்டி உயர்நீதிமன்றம் தொடர்ந்து விரட்டுகிறது என்பதை மட்டும் அறிய முடியும். நீதிபதியும் கண்டித்திருக்கிறார். உச்ச நீதிமன்றத்துக்கும் அதை தற்காப்புக்காக போயிருக்கிறார் என்பது நல்ல தெளிவாக தெரிகிறது. ஒரு வழக்கறிஞராக நடந்த சம்பவங்கள் குறித்து பல்வேறு விமர்சனங்களை வைத்திருக்கிறீர்கள். அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டுவிட்டு விவாதத்தில் அறக்களத்துக்காக நேரம் ஒதுக்கியதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.